சதித்திட்டம் தீட்டுவோரே, உங்களுக்கு ஐயோ கேடு என்கிறார் ஆண்டவராகிய கடவுள் மீக்கா இறைவாக்கினர் வழியாக. நாமெல்லாம் நம் ஊர்களில் சாதாரணமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்திருப்போம். சில நாய்களோ அல்லது பூனைகளோ வீட்டில் இருக்கக்கூடிய உணவு பாத்திரத்திற்குள் தலையை விட்டுவிடும். அதன் தலை அதற்குள் செல்ல முடியாததாக இருக்கும். இருந்தாலும் அதற்குள் இருக்கக்கூடிய பால் அல்லது உணவை உண்பதற்காக தலையை உள்ளே விட்டுவிடும். உணவை சுவைத்துவிடும். ஆனால் தலை மாட்டிக்கொள்ளும், வெளியே வராது. அதற்கு பிற்பாடு அது படுகின்ற பாட்டை நாம் பார்த்து சில பேர் ரசித்திருப்போம், சில பேர் ஐயோ பாவம் என்று சொல்லி அதனை எடுப்பதற்கு முயற்சி செய்வோம். ஆனால் அவ்வளவு எளிதாக அந்த தலை அந்த பாத்திரத்தை விட்டு வெளியே வராது. காரணம் என்ன? அந்த நாயோ அல்லது பூனையோ அல்லது அந்த விலங்கோ திருட்டுத்தனமாக யாருக்கும் தெரியாமல் எனக்கு மட்டும் அந்த உணவு கிடைத்தால் போதும் என்று ஆசைப்பட்டு சென்று அந்த சதித்திட்டத்திற்குள் தீட்டிக்கொள்கிறது, மாட்டிக்கொள்கின்றது. இதே போன்றுதான் சதித்திட்டம் தீட்டுவோரும் கடவுள் பார்வையில் ஒரு நாள் சிக்கி தவிக்கப் போகிறார்கள். அவர்களுக்கு ஐயோ கேடு என்று மீக்கா இறைவாக்கினர் இன்று மிக தெளிவாக கூறுகிறார். சில பேர் நம் ஊரில் பார்த்திருப்போம், இவர்களுக்கு வேலையே அடுத்தவர் வாழ்க்கையை கெடுப்பது, அடுத்தவர் பெயரை கெடுப்பது. இவர்களெல்லாம் இரவு பகலாக உட்கார்ந்து கொண்டு அடுத்தவரை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். அடுத்தவரை வாழ்க்கையை எவ்வாறு கெடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருப்பதே இவர்களது பிழைப்பு. அப்பேற்பட்டவர்களுக்கு ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் வரும். அப்பொழுது அவர்கள், நான் என் பெயரால் இத்தனை காரியங்கள் செய்து இவர்களையெல்லாம் அழித்தொழித்தேன் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டிய அந்த நா நொடிப்பொழுகள் அனைத்தும், திட்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகக்கூடிய அளவிற்கு அவர்களே அந்த சதித்திட்டத்தில் தீட்டிக்கொண்டு படாத பாடுபட்டு அழியப் போகிறார்கள் என்பதை மீக்கா இறைவாக்கினர் என்று சொல்லித் தருகின்றார். ஆகவே கடவுள் நமக்கு தலையை கொடுத்தது சதித்திட்டம் தீட்டுவதற்கான சிந்தனைக்காக அல்ல, மற்றவர்களின் நலனை நினைத்து பார்த்து அவர்களுக்கு உதவி செய்வதற்காக. அப்படி சதித்திட்டம் மட்டுமே எனது பிழைப்பு என்று வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தால் அந்த சதித்திட்டத்தில் தலை மாட்டுவதைப் போல நாமும் மாட்டி சிக்கி சின்னாபின்னப்பட்டு சிதறி போவோம் என்கிறார் ஆண்டவர். உணர்ந்து பார்த்து நம் மூளை நல்லதை சிந்திக்கட்டும், சதியை அல்ல.